ஹாய், இவங்க என் ஃப்ரெண்டு. இவங்க வீட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். இவங்க சில மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. மரம் செடி கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஏய், இது என்ன வெத்தலை கொடியா?
ஆமாங்க, வெத்தலை கொடி தாங்க இது.
என்ன வெத்தலைங்க இது?
இது வந்து கற்பூரவள்ளி வெத்தலை.
கற்பூரவள்ளிங்களா?
ஆமாங்க, கற்பூரவள்ளி.
நல்லா காரமாக இருக்கும்.
ஐயோ, இது ரொம்ப காரம் அதிகம், காட்டம் அதிகங்க இது. இந்த கடையில் சாதாரண வெத்தலை இருக்குல்ல, அது வந்து போடலாம்.
ஆமாம்.
ஆனால் வந்து நம்ம இந்த கற்பூரவள்ளி வெத்தலையை வந்து நம்ம போட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, வாய் புண்ணாக போயிடும்.
அப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
நம்ம வீட்டில் வைக்கிறது நல்லது, மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
ஓ, சாமி கும்பிட இந்த மாதிரி.
ஆ, அதுக்காக வந்து இந்த வெத்தலை. இது இப்போ தான்.
இது என்னங்க தூதுவளைங்களா?
ஆ, அது தூதுவளை. அது வந்து ஆ, ஒரே செடி தான் அது வந்து வச்சுருக்குறோம்.
ஒரே செடி தான் வச்சுருக்கீங்களா?
அது வந்து நாய் வந்து மிதித்து மிதித்து பாதி பூரா எல்லாம் ஒன்றுக்கு இல்லாமல் போயிடுச்சுங்க அது.
பறித்து அந்த பக்கம் வச்சிடலாங்க.
ஆ, கொஞ்சம் ஆமாம், எடுத்து தனியாக கூட வச்சிடலாம்.
ம்,
ரொம்ப சளியாக இருக்கிறப்ப வந்து நீங்கள் அந்த சீ ஆ சீரகம் மிளகோட நீங்கள் வந்து ஆ
ஆமாம், நெஞ்சு சளிக்கெல்லாம் நல்லது. ரசம் தண்டு த தட்டி ரசம் வச்சு சாப்பிட்லாம். இலையை பறித்து துவையல் செஞ்சு சாப்பிட்லாம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது அது.
ம். என்னங்க கருவேப்பிலை மரமா? நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு போல்.
ஆமாங்க, கருவேப்பிலை மரம் பெருசாக வளர்ந்துருக்குது. தண்ணி இல்லாமல் பாருங்க, எல்லாம் எப்படி நோய் விழுந்த மாதிரி எல்லாம் எப்படி விழுந்திருக்கு பாருங்க. மல்லிப்பூ செடி பாருங்க, எல்லாம் கட் பண்ணி விடாம எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த பனிக்காலத்தில் எல்லாம் இப்படி தாங்க இருக்கும்.
ஆமாங்க,
கருவேப்பிலை கடைகள்லையுமே அப்படி தான் கிடைக்குது.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. தினமும் நோய் விழுந்துருச்சாட்டுக்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் வளர வளர அப்பப்போதைக்கு எல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டேன்னு வச்சுங்க, நல்லா தலை தலை தலைன்னு தலையே இல்லைன்னு இப்படி தான் நோய் விழுந்த மாதிரி ஆயிரும். அதுவும் இல்லாமல் பனிக்கெல்லாம் இப்படி ஆகி போச்சுங்க. இது மரமே எப்படியாச்சுன்னு பாருங்க, ஒன்றுக்கெல்லாம் போயிடுச்சு.
நீங்கள்
தண்ணி வத்தலைங்க இதுக்கு.
நீங்கள் தண்ணி விடுறதுக்கு ஏதாச்சும் டியூப் ஏதாவது ரெடி பண்ணுங்க.
வீட்டுக்குள்ளேருந்து போட்டு வரணும். வீட்டுக்குள்ளேருந்து போட்டு வரக்கு அதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு எல்லாம் ஒரு நாள் வந்து ஆள் விட்டு எல்லாம் வேலை செஞ்சு தண்ணி அங்கே வீட்டுக்குள்ளேருந்து பைப்பு திருவிட்டு இங்கே கொண்டு வர மாதிரி இருக்குங்க. அதனால தான் அப்படியே விட்டுருக்குது. இப்போ மழை பெஞ்சிச்சுங்கல்ல, அந்த மழையில தான் இது ஏதோ கொஞ்சம் தழைஞ்சிருக்கு. இல்லைன்னா எல்லாமே இப்படி காஞ்சி தான் போயிருக்குது. கருவேப்பிலை கொண்டு வரீங்களா? உடச்சு தரட்டா?
ஆ, போகும்போது நான் கொண்டு போகிறேங்க.
சரிங்க.
ஏங்க இது என்ன ரக வாழைப்பழம்?
ரஸ்தாளிங்க.
ரஸ்தாளிங்களா?
ம்,
ஏன் சின்னதாக இருக்குது?
தண்ணி பத்தல இதுக்கு.
ஓ, தண்ணி பத்தாதனால சின்னதாக இருக்கா?
இது எதுக்குமே தண்ணியே இல்லை. அதனால தான் மழை பெஞ்சிச்சுல்ல, அப்போ அதோட சரி இது.
ஆ
அதுக்கப்புறம் இதுக்கு தண்ணியே வந்து பத்தலை. அதனால தான் சீப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. தண்ணி நிறைய டெய்லி வந்துச்சுன்னு வச்சுங்க, இது வந்து பழம் வந்து நல்லா பெருசாகிரும், ஊறிடும் நல்லா.
ஆ, சீப்பு நல்லா பெருசாக இருக்கும்.
ஆ, சீப்பு நல்லா பெருசாகிரும்.
தண்ணிக்கு தான் நீங்கள் ஏதாச்சும் ரெடி பண்ணுங்க.
ஆமாங்க, அதுதான் ரெடி பண்ணணும்.
ரசாளி பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணுங்க.
ஆமாம், நல்லா இருக்குது. சீப்பு பார்த்தீங்களா, வெறும் மூணு சீப்போ நாலு சீப்போ தான் இருக்குது இதில்.
பூ வெட்டி எடுத்துட்டீங்க இல்லைங்களா?
ஆ, பூ வந்து முதல்ல எல்லாம் எடுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்போவே எடுத்தாச்சு, பூ எடுத்தாச்சு. இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்.
சரி,
ஆனால் பெருசாயிரும்.
Very good. வாழை மரம் இருக்கிறது எவ்வளோ பெனிஃபிட்டு.
ம்.
ஐ, பப்பாளி நல்லா காய்ச்சிருக்குங்க.
பழம் இல்லை, காய் தான் இருக்கு. வேணா கொண்டு வரீங்களா? பொரிச்சு தரட்டா?
காய் வேணாங்க, பழுத்ததுக்கப்புறம் கொடுங்க.
இல்லை, இது காயிலே வந்து பொரியல்லாம் செய்யலாம்.
பொரியலெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதுங்க. பழமாக நீங்கள் கொடுங்க, என் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க.
இது இது என்ன, இந்த ஓரளவுக்கு பழத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முக்கால் வெட்டு காயாக இருக்கும்ல, அதை வந்து என்ன தெரியுமா, அதை வந்து தோல்லாம் சீவிட்டு சொருவிட்டு, இந்த சொருவுறது இருக்குல்ல, அதில் வந்து நல்லா சொருவிக்கிங்க.
ம்.
சொருவிட்டு எப்பவும் போல் வந்து பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன்னு வச்சுங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இது செய்வாங்க, நான் செஞ்சுருக்கேன், நல்லா இருக்கும். ஆனால் அது ஆனால் சூப்பராக இருக்கும் அது.
ஆ, நான் செஞ்சது இல்லைங்க. நான் என் பையனுக்கு சின்னவனுக்கு த பப்பாளின்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, இன்னும் கொஞ்சம் பெருசாகி பழமானதுக்கப்புறம் தரேன்.
ஆ, பழுத்ததுக்கப்புறம் கொடுங்க.
ஏங்க கொய்யாப்பழம் சாப்பிட்றீங்களா?
சாப்பிடணும் தான் ஆசை.
ஆ, அங்கே ஒரு இல்லை இல்லை, அது அது ஓரளவுக்கு சாப்பிடலாம்.
எல்லாம் பிஞ்சாக இருக்குங்களே,
அது பொரிங்க, மேலே இருக்கிறத பொரிங்க.
அது எனக்கு எட்டாதுங்களே.
அப்படியே அந்த வாழை பிடிச்சிங்கன்னா வந்துடும். அது ஓரளவுக்கு பெருசு, காய் இல்லை அது. ஆ, ஏன்
நல்லா தாங்க இருக்குது, செங்காவாக இருக்குது, போதும்.
பழுத்துருச்சு தானே ஓரளவுக்கு? ஆ,
ம், செங்காவாக இருக்குது.
ஓகே ஓகே, பழுத்துருச்சு தானே ஓரளவுக்கு?
ஆ, ஓரளவுக்கு பழுத்துருச்சு. சாப்பிட சாப்பிட்ற கண்டிஷனில் இருக்குது.
மறுபடியும் எங்க? ஓகே, மறுபடியும் எங்கேயாச்சும் இருந்தால் வேணால் பொரிங்க. வேற இல்லை,
ஆ, இல்லைங்களே, எல்லாம் பிஞ்சாக தான் இருக்குது.
எல்லாம் காயாக தான் இருக்கு, இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குது.
ஆ, இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குது.
அதான் அதான். ஏங்க மோந்து இருங்க,
ம், எலுமிச்சை மரமா?
பார்த்தா எல்லாம் அப்படி தான் இருக்குது.
ஆமாம், சேம் அப்படி தான் இருக்குது.
ம், நார்த்தங்காய்.
ஆ, நார்த்தங்காய் மரங்களா? காய் வச்சிருக்கா?
எங்கள் அப்பா தான் சொன்ன. ஆஹா, ஒன்றுமே இல்லை இதில்.
வச்சு எத்தனை வருஷங்க ஆகுது?
யாருக்கு தெரியும்?
இது என்ன இப்படி சொல்கிறீங்க?
ஏங்க, நாங்கள் வாங்குறப்ப இருந்துச்சுங்களா, அதனால அப்படி சொன்னேன் நான். வாங்க முடிச்சதில்லை வேணா ஒரு காய் கூட நான் பார்க்கவே இல்லை. நீ எப்போ வரும்னு தெரியல.
ம்,
ஆனால் உன்னை உன்னை கொஞ்சம் மரம் பெருசாகணுமா என்னன்னு எனக்கு தெரியல, அதனால எனக்கு தெரியல.
சில மரம் சில வருஷம் ஆகும், எப்போ வேணாலும் காய் வைக்கலாம்.
ம். ஆ, நீ எப்போ ஆகும் தெரியல.
ஆனால் இதெல்லாம் ஊறுகாய் போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும்.
வாசம் பார்த்தீங்களா, செம வாசம் அடிக்குது.
ம், நார்த்தங்காய் நல்லா இருக்குது.
பார்த்தா இதுக்கு அதுக்கு எலுமிச்சை மரத்துக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியல. ஆனால் இலை அப்படிதான் இருக்குது.
ஆமாம், நான் கூட முதல்ல எலுமிச்சை பழம் மரம் தான் நினச்சேன்.
ஆ, நானும் கொஞ்ச நாள் அப்படிதான் நினச்சேன். எங்கள் அப்பா சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது எலுமிச்சை மரம் மரம் இல்லை அப்படின்னு.
ஜாதி மரம் நல்லா பெருசாக இருக்கு போல.
அது ஃபுல்லாக அதுவும் வெட்டி விடணும், எல்லாம் வெட்டி விடாம தான் கிடக்குது. வெட்டி விட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
பூ எப்போங்க இப்போ சீசனுங்களா?
அது ஜாதி பூ பூத்துட்டே தானே இருக்கும்.
ஓ, அப்படிங்களா? அது சீசன்லாம் இல்லை.
ம், அதுக்கு சீசன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பூத்துட்டே தான் இருக்கும் அது.
இல்லை, சீசன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்குமா?
ஆமாம், அதெல்லாம் காஞ்சதெல்லாம் வெட்டி விடுங்க.
என்னன்னு தெரியல. ம், சரிங்க.
ம்.